வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வாரம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வாங்கியுமே prajin அவர்கள் வெளியேறினது ரசிகர்களிடையே மிகப்பெரிய கவலை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற நிலையில் இப்படி எவிக்ஷன் ஆனதும் ரொம்பவும் வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலுமே prajin Vijay Sethupathi அவங்களோட நட்பை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 20 வருட நட்பு அங்கே அவங்க மச்சான்னு பேசும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. prajin அவர்கள் கடைசி வரைக்கும் இருப்பாருன்னு எல்லோரும் நினைக்கும் போது அவர் 30 நாட்கள் கூட இல்லாமல் இப்போது வெளியேறிட்டார். அவரோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளவுன்னு ஒரு தகவல் இப்போது சமூக வலைதளத்தில் அதிகமாக பரவிட்டு வருது. prajin அவர்கள் இந்த பிக் பாஸில் ஒரு நாள் சம்பளமாக 40,000லேருந்து 45,000 ரூபாய் வரைக்கும் பெறப்பட்டதாக சொல்லப்படுது. அவர் இன்னும் சில நாட்கள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல சேலரியோடைய வெளியே போயிருப்பார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் இப்போது வெளியேறிட்டார். இதே போல் சாண்ட்ரா அவங்களுமே 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளமாக இந்த பிக் பாஸில் ஒரு நாள் சம்பளமாக பெறப்படுறதா சொல்லப்படுது. prajin அவங்களோட எவிக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் கடைசியாக வெளியே போகும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.